அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக அரசு வெளியிட்டுள்ள 4 முக்கிய அறிவிப்புகள். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, பேருந்து நிறுத்தங்களில் மாநகர பேருந்துகள் நிற்காமல் சென்றால் புகார் அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் நாள்தோறும் 2500க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயணித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படும் பேருந்துகள் அட்டவணையிடப்பட்ட பேருந்து நிறுத்தங்களில் நிற்காமல் சென்றால் 149 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் புகார் அளிக்கலாம் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. பேருந்து வழித்தட எண், பக்கவாட்டு எண் அல்லது பதிவு எண், நேரம் மற்றும் பேருந்து நிற்காமல் சென்ற நிறுத்தம் ஆகியவற்றை குறிப்பிட்டு புகார் அளிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, போதிய அளவு மாணவர் சேர்க்கை இல்லாத அரசு பள்ளிகளின் உபரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் உள்ள வேறு அரசு பள்ளிகளுக்கு பணியிட மாற்றம் செய்யப்படுவர் என தொடக்க கல்வித்துறை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி நிலவரப்படி போதிய அளவு மாணவர் சேர்க்கை இல்லாததால் அரசு தொடக்க பள்ளிகளில் 2236 இடைநிலை ஆசிரியர்கள் உபரியாக உள்ளனர். இந்நிலையில்தான் ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் மாணவ பற்றாக்குறை உள்ள பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடத்தப்படும் வேண்டும் என தொடக்க கல்வித்துறையால் அறிவுறுத்தப்பட்டும் உள்ளது. அவ்வாறு சேர்க்கப்படவில்லை எனில் சம்பந்தப்பட்ட பள்ளிகளில் உள்ள உபரி ஆசிரியர்கள் ஆசிரியர் பணியிட காலியாக உள்ள வேறு பள்ளிகளுக்கு பணியிட மாற்றம் செய்யப்படுவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு, தமிழ்நாட்டில் நேற்று 14 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் மற்றும் அதற்கும் மேல் வெயில் சுட்டெரித்தது என வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூர், சேலத்தில் தலா 107 டிகிரியும், தருமபுரி, கரூர் பகுதியில் 106 டிகிரியும், வேலூர், திருத்தணியில் 105 டிகிரியும், வேலூர், திருச்சி, நாமக்கல்லில் தலா 104 டிகிரியும், மதுரை விமான நிலையம், கோவை, மதுரை நகரம், தஞ்சையில் சுமார் 102 டிகிரியும், பாளையங்கோட்டையில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடைசியாக நான்காவது அறிவிப்பு, நாகர்கோயிலிருந்து தாம்பரம், நாகர்கோயிலிருந்து சென்னை என இரு வழித்தடத்திலும் சிறப்பு ரயில்கள் சேவை நீடிப்பு செய்யப்பட்டுள்ளது. கொச்சிவேலியிலிருந்து சென்னை சென்ட்ரல் இடையே இரு மார்க்கங்களிலும் சிறப்பு ரயில்கள் சேவை நீடிக்கப்பட்டுள்ளது. மே 2 முதல் மே 29ஆம் தேதி வரை 8 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.